சீமானவர்களால் தற்குறித்தனமாக, இன்னும் சொல்லப்போனால் ஒரு மன இறுக்கத்துக்கு உள்ளாகி சீமானவர்கள் தந்தை பெரியாரை மிக ஒருமையில் பேசிய போதெல்லாம் மௌனமாக வாய் மூடி அமைதியாக இருந்தவர் தான் நடிகர் விஜய் அவர்கள். கமலாலயமும் ஈடியும் ஒன்றா இருக்கு. ஈடியுடைய சோகார்ஸ் நோட்டீஸ் வர்றதுக்கு முன்னாடி கமலாலயத்தினுடைய தலைவர் அண்ணாமலைட்டு வருதுன்னா சம்பளத்தை இடி ஆஃபீஸர் அண்ணாமலைட்ட வாங்குறாங்களா? திமுக ஆட்சிக்கு வர வர செருப்பு போட மாட்டேங்கிறாரு. இன்னைக்கு செருப்பு பதிலாக ஷூ போட்டிருக்காரு. அதை யாரும் நம்ம கேட்கல.
பட்ஜெட் அறிவிப்புகளை வந்து நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சொல்றாரு.
மரியாதைக்குரிய விஜய் அவர்களுடைய அறிவிப்பை நானும் பார்த்தேன். அதில் அன்பு சோலைகள் என்கிற கருத்தை வந்து நக்கல் நையாண்டி செஞ்சிருக்காரு. ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், விஜய் அவர்களுடைய தந்தையார் மரியாதைக்குரிய எஸ் வி அவர் சந்திரசேகர் அவர்கள் என் மகன் என்னை பராமரிக்கவில்லை என்று எல்லா மீடியாலையும் புலம்பிக்கின்றார். தன் தந்தையாலேயே தான் பராமரிக்கப்படவில்லை என்று இங்கு விமர்சிக்கப்பட்ட வன்மத்தோடு திட்டு வாங்கியவர் தான் விஜய் அவர்கள். அவருக்கு வந்து உறுதியாக தமிழ்நாட்டுடைய தாய்மார்கள், தந்தை தந்தையர்கள், மூதாதைகளுடைய அந்த குரல் தெரியாது. அவர் ஒரு அறிக்கையில் இருந்திருக்கா எழுதியிருக்காரு. ஒட்டுமொத்தமாக ஒன்றிய அரசுடைய அந்த நிதிநிலை அறிக்கையில் மரியாதைக்கு நிர்மலா சீதாராமனுடைய தமிழ் விரோத தமிழர் விரோத போக்குனால கடந்த காலத்துக்கு கூட பாஜக ஆண்டபோது கூட பாஜகவுடைய தேசிய தலைவராக இருந்த எண்ணிலடங்காதோர், குறிப்பாக வெங்கையா நாயுடு போன்றவர்களெல்லாம் தமிழ்நாட்டுடைய உரிமையை புரிந்து கொண்டவராக இருந்தார். தமிழ்நாட்டுடைய அதிமுக வந்தாலும் திமுக வந்தாலும் எந்த கருத்தை வலியுறுத்தினாலும் இங்கே தமிழ்நாட்டுடைய பிரதிநிதிகளாக டெல்லியிடம் சொல்லுகிற இடத்தில் இருந்தார்கள். ஆனால் தம் இன்று தமிழ்நாட்டுடைய முகமாக முகவரியாக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தந்தை பெரியார் மீதும் பேரறிஞர் அண்ணா மீதும் கலைஞர் மீதும் ஒரு தீரா வன்மத்தோடு இருக்கார். குறிப்பாக திராவிட இயக்கத்தின் மீதும் குறிப்பாக திராவிடர்கள் மீதும் தீராத வன்மத்தோடு இருக்காரு. அதனால் இவர் குறிப்பாக மோடியிடமும் ஆர் எஸ் எஸ் போய் தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யக்கூடாது என்பது மிக உறுதியாக நிர்மலா சீதாராமன் இருக்காரு. அவர் தயாரித்த இந்த பட்ஜெட்டில் தமிழ், தமிழர், தமிழ்நாடுங்கிற ஒரு வார்த்தை இல்லை. அப்போது எங்கே தூங்கிக்கிட்டு இருந்தார் தெரியல மரியாதைக்குரிய அண்ணன் விஜய் அவர்கள். இன்னைக்கு இந்த அறிக்கையில வந்து ஒன்றிய அரசு போல் என்று வந்திருக்கிறார். இவர் பாயசத்துக்கும் பா பாயாசத்துக்கும் வித்தியாசம் இவருக்கு ஒரு தமிழ்நாட்டுடைய பால்வாடி குழந்தைகிட்ட போய் கேட்டால் தெரியும், இங்கே இருக்க பால்வாடிகளுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் என்ன செய்திருக்கிறார், பள்ளிகளுக்கு என்ன செய்திருக்கிறார், இங்கே இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களுக்கு என்ன செய்திருக்கிறார். அதனால்தான் இன்று காலை உணவு திட்டத்தை தமிழ்நாட்டு அனைத்து பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்திருக்க இந்த நேரத்தில் மரியாதைக்குரிய விஜய் அவர்களின் விமர்சனம் என்பது ஏதோ அறிக்கை கொடுக்க வேண்டும், தான் தானும் இருக்க என்ற இருப்பை காட்டுவதற்காக நான் பார்க்கிறேன்.
அமலாக்கத்துறை வந்து ஆயிரம் கோடி மோசடி
விஜய் பின்னாடி அதிக அளவில் இளைஞர்கள் போறது பெரும்
வரேன்.
டாஸ்மாக்.
சவாலா இருக்குமா? விஜய் பின்னாடி அதிக இளைஞர்கள் கூடுவதை பார்க்க முடியுது. கோயம்புத்தூர் நகரத்துல அவருக்கு அதிக ஒரு ரசிகர் பட்டாளம் இருந்தது. அது எல்லாமே தொண்டர்களா மாறி இருப்பாங்களா, இல்ல பெரும் சவாலா இருக்குமா கோவை?
இல்லை, விஜய் படத்தை போட்டால் கூட நீங்கள் நானும் இன்னைக்கு ஆச்சரியமாக பார்ப்போம். அது இந்த மாற்று கருத்தில் இது ஒரு ரசிக மனப்பான்மை தான். அவரை தலைவராக ஏற்றுக்கிறதற்கு என்ன கருத்தியல் விஜய்கிட்ட இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் ஸ்டாம்ப் சைஸ தலைவர்களை புகைப்படத்தை மட்டும் வச்சா பத்தாது, அந்த தலைவர்கள் பேசிய தத்துவம் என்ன, அந்த தலைவர்கள் விமர்சிக்கப்பட்ட போது என்ன என்ன எடுத்தார் உங்களுக்கு தெரியும். சீமானவர்களால் தற்கூரித்தனமாக, இன்னும் சொல்லப்போனால் ஒரு மன இறுக்கத்துக்கு உள்ளாகி சீமானவர்கள் தந்தை பெரியாரை மிக ஒருமையில் பேசிய போதெல்லாம் மௌனமாக வாய் மூடி அமைதியாக இருந்தவர் தான் நடிகர் விஜய் அவர்கள்.
தன்னுடைய தலைவர்கள் மீது ஒரு தாக்குதல் நடத்துகிற போது ஒரு ஒரு அமைதியாக இருக்கிறவர் எப்படி தத்துவத்தின் தலைவராக இருக்க முடியும்? பார்க்கிற இளந்தலைமுறையினர் இளந்தலைமுறையினர் மாணவ மாணவிகள், வளர்கிற இளைஞர்கள்லாம் விஜய் ஒரு நடிகராக ரசிப்பார்கள். ஆனால் அவர்களிடம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை மாணவர்களை ஒன்று ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறது. நடிகர் விஜய் இன்று உச்சம் தொட்டிருக்கிறார், எந்த மாற்று கருத்து இல்லை. நடிகர் விஜயை போல் ஒரு சாமானியன், போஜ்பூரி நடிகர், மைதிலி நடிகர், சாந்திலி நடிகர், ராஜஸ்தானி நடிகர், குஜராத்தி நடிகர், பெங்காலி நடிகர், இல்லை ஹிம் பேசுகிற ஹிமாச்சல பிரதேச நடிகர் யாராவது வந்திருக்காங்களான்னு பாருங்க. யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு அமிதாப் பச்சன், ஒரு ஷாருக் கான், சல்மான் கான்னு இந்திய தாய்மொழியாக கொண்ட, இல்லை இந்தியை மட்டும் தான் தாய்மொழி நம்புகிற, இந்திய வளர்க்குற மும்பையில் இருக்க பாலிவுட் நடிகர் மட்டும் வந்திருப்பாங்க. ஏன் யூபியிலேருந்தும் பீகார்லேருந்தும் மாப்பியிலிருந்தும் சத்தீஸ்கர்லேருந்து ஒரிசாவிலிருந்து நடிகர் வளரலைன்னா ஒட்டுமொத்த வட இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழி பேசுகளையும் இந்தி சினிமா திண்டு சரிச்சிருச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் விஜய் போன்றவர்கள், நடிகர் அஜித் போன்றவர்கள், சிவகார்த்திகேயன் போன்றவர்கள்லாம் சாமானிய வீட்டு பிள்ளைகள் நடிகர்களாக வளர்றாங்கன்னா இங்கே தமிழ் சினிமா வளர்ந்துருக்கு. அந்த தமிழ் சினிமா வளர்வதற்கு விதை போட்டவர் பெருமரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆதர்ச கர்த்தா எங்களுடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். முத்தமிழர் கலைஞர் தமிழ் சினிமாவில் புகழ்பெற்ற நடிகர்களை விட அதிக சம்பளம் வாங்கியவர். அப்போ தமிழ் சினிமாவை வளர்த்த திராவிட இயக்கத்தை பார்த்து இவர் வந்து குறை சொல்றாரு. அந்த திராவிட இயக்கத்தையும் பாஜக என்கிற ஒரு மதவரி கும்பலை ஒப்பிட்டு ரெண்டு ஒண்ணுதாங்கிறாருன்னா, அந்த ஏணி ஏறி வந்த ஏணியை எந்த திராவிட இயக்கம் தமிழ் சினிமாவை பாதுகாத்ததோ, இன்னைக்கு உங்க பல பேருக்கு எழுத தெரியும், பேச தெரியும், படிக்க தெரியும், நடிக்க தெரியும். சென்னை கோடம்பாக்கம் போனால் சினிமா துறையில் வளரலான்னு நம்பிக்கை வந்திருக்குன்னா, அது சினிமா துறை சாதி பார்க்காது, மதம் பார்க்காது, மொழி பார்க்காதுன்னு நம்பிக்கை வந்திருக்குன்னா, அது திராவிட இயக்கம் விதைத்த விதை. அப்படி அந்த திராவிட இயக்கத்தின் மீது மிக விமர்சனம் செய்து அப்படி ஒரு கருத்தியலை வந்து இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நடிகர் விஜய் வளர்ந்து வருவதற்கும் திராவிட இயக்கம் கலைத்துறையில் செய்திருக்கக்கூடிய சாதனையாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
அண்ணாமலை வந்து நிதிநிலை
டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி முறைகேடுன்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை சொல்றார். அதே போல தமிழகம் வந்து கடன்ல தத்தளிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பட்ஜெட்டை பொறுத்த
இந்த ஆயிரம் கோடி ரூபான்னு ஒரு இதை நேற்று நேற்று இரவே அண்ணாமலை நேற்று மதியம் போட்டுட்டார். முந்தின நாள் வந்து ஒரு ட்வீட்டை போட்டார். எங்களுக்கு என்ன சிக்கல்னா, கமலாலயமும் ஈடியும் ஒன்றா இருக்கு. ஈடியுடைய சோகார்ஸ் நோட்டீஸ் வர்றதுக்கு முன்னாடி கமலாலயத்தினுடைய தலைவர் அண்ணாமலைட்டு வருதுன்னா, சம்பளத்தை இடி ஆஃபீஸர் அண்ணாமலைட்ட வாங்குறாங்களா, இல்லை ட்வீட் போடுறதுக்கு இங்கே இந்த ப்ரொமோட் சினிமா ப்ரொமோட் பண்ணுவாங்க. சில நண்பர்கள் சினிமாவுடைய ப்ரொமோட் பண்ணுவாங்க. இந்த இந்த போஸ்ட் போட்டிங்கன்னா ரெண்டு ரூபா வாங்கிக்கலாம், ஒரு ரூபா வாங்கிக்கணும். அப்படி ஒத்த ஓட்டு வாங்கின அண்ணாமலை தன்னுடைய ப்ரொமோஷனுக்காக இடி எதுவும் கமிஷன் வாங்குறான்னு தெரியல. அதை மெசேஜ் வந்து லீக் அவுட் பண்ணுறது முன்னாடியேன்னு. இதுக்கு இடி தான் பதில் சொல்லணும். மாண்புமிகு எங்களுடைய அமைச்சர், பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மிக தெளிவாக எந்த முறைக்கு நடக்கலை, சட்ட ரீதியாக எதிர்கொள்ளணும்னு சொல்லியிருக்காங்க. அண்ணாமலை போன்றவர்கள் இடிட்ட கமிஷன் வாங்குறதுக்கு, இல்லை இடி அதிகாரிகள் அண்ணாமலைட்ட ப்ரொமோஷன் வாங்குறதுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியாது.
ஆனா இதே அண்ணாமலை வந்து திமுகவோட நிதிநிலை அறிக்கை வந்து வெறும் வெற்று பேப்பர், வரலாறு வரலாறு காணாத தவறு அப்படின்னு.
இருங்க.
பல்வேறு அடுக்கடுக்கான அந்த நிதிநிலை அறிக்கை பத்தி.
இப்போ நீங்கள் இந்தியாவுடைய வளர்ச்சி விகிதத்தை நம்ம பார்க்குறோம். டா ரூபாய் நோட்டில் ஹிந்தி இருந்த காலத்தில், ஹிந்தி இல்லாத காலத்தில் இதை நீங்கள் சோசியல் மீடியா பார்க்க முடியுது. ரூபாய் நோட்டில் ஹிந்தியே முப்பத்தி ரெண்டுகள் இல்லை, நாற்பதுகள் இல்லாமல் இருக்குது. அந்த காலத்தில் ரூபாயின் மதிப்பும் டாலர் மதிப்பும் என்னவா இருந்தது? மரியாதைக்குரிய மன்மோகன் சிங் அவர்கள் இருந்தபோது ஐம்பத்தி நாலு ரூபா டாலர் மதிப்பு இருந்தது. அப்போ காங்கிரஸ் பேரியக்கம் ஆண்டபோது இருந்தது. அப்போ பாஜக வச்சது டாலருடைய மதிப்பு ஐம்பத்தி நாலு ரூபா ஆயிடுச்சு. அதனால வேலையில்லா திண்டாட்டம், வறுமை, கல்வி ஒழிப்பு போன்ற பல அதாவது கல்வி முன்னேற்றம் அடையலை, டாலர் மதிப்பை நீங்கள் குறைக்கணும்னு சொல்லி பெரிய பிரச்சாரம் செஞ்சாங்க. இன்னைக்கு டாலருடைய மதிப்பு இந்த நொடி எண்பத்தெட்டு ரூபாயா தொண்ணூறு ரூபாயும் தெரியல, எண்பத்தெட்டு ரூபாய்க்கு மேலே இருக்குது. தினமும் ஒரு ரூபாய் ஏறுது. டாலர் மதிப்பு உயர் உயர்வதனால தங்கத்தின் மதிப்பு உயர்வுது. இந்த தங்கமும் டாலரும் உயர்வதனால வேலையில்லா திண்டாட்டம், வறுமைன்னு வறுமை பிடித்த நாடுகள் பட்டியலில் இந்தியா இருக்கு. இது குறித்தெல்லாம் எந்த கவலையும் இல்லை. ரெண்டரை லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கி தமிழ்நாட்டுக்கு ஒத்த ரூபா கொடுக்காத தென் தென்னிந்திய மாநிலங்களை வஞ்சிக்கிற மோடிட்ட போய் நான் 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 வந்து இங்கே தமிழ்நாட்டின் பிரதிநிதினு கேட்கறதுக்கு வக்க தெம்போ திராணி அண்ணாமலைக்கு இல்லை. நீங்கள் உண்மையிலே கோயம்புத்தூர் மாப்பிள்ளைன்னு சொல்றாரு. கோயம்புத்தூர் மக்கள் நீண்ட காலத்துடைய ஏக்கம். நீங்கள் சேலத்திலிருந்து கோயம்புத்தூர் வர ராணுவ கேரிடர்னு அறிவிச்சாங்க நிர்மலா சீதாராமன். ஒத்த ரூபா ஒதுக்குனாங்களா? நம்ம என்ன சொன்னாங்க? தென்னிந்தியாவுடைய மான்செஸ்டர் இன்னைக்கு பருத்தி தொழில் படுத்துருச்சு. இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக திருப்பூர் டாலர் சிட்டி டல் சிட்டியாக மாறிடுச்சு. ஜிஎஸ்டின்னு கொண்டு வந்து சிறு குறு தொழில்களை டோட்டலாக முடக்கியாச்சு. நீங்க கோவையுடைய பெரிய பெரிய கனவாக இருந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒப்புதல் கொடுக்கல. கேட்டால் எங்களை போய் சொல்றாங்க, நாங்கள் நிலம் எடுப்பதற்கு விமான நிலையத்துக்கு நிலம் எடுப்பதற்கு பணத்தை ஒதுக்கியாச்சு. ஆனால் விமான நிலையம் குறித்து அண்ணாமலையோ பாஜகவோ வாய் திறக்கல. அப்படி எல்லா தமிழர் விரோத தமிழ்நாட்டு விரோத செயலை செஞ்சுட்டு இன்னைக்கு வளர்ந்த மாநிலங்களில் த தனி மனித வளர்ச்சி தமிழ்நாட்டை விட ஒட்டுமொத்த இந்தியாவில் குறைவாக தான் இருக்குது. கடன் விகிதத்தில் நாங்கள் கடன் வாங்குகிற விகிதத்தில் குறைவாக தான் வாங்கியிருக்கோம். ஒரு சிறந்த பட்ஜெட் இருக்கிற போது அண்ணாமலை போன்றவர்கள்லாம் தன்னுடைய இருப்பை காட்டிக்கொள்ள, தன் எஜமான்களுக்கு தன்னுடைய முதலாளிகளுக்கு நம்பிக்கையாக இருப்பதற்காக தமிழ்நாடு அரசை விமர்சிப்பதை தத்துவார்த்த ரீதியாக புள்ளி விவரங்கள் ஏற்றுக்கொள்ளாது. நீங்கள் அண்ணாமலை சொல்ற பொய்களை பாருங்களேன். இதே இதே விமான நிலையத்தில் அண்ணா நான் செருப்பு போட மாட்டான்னு சொன்னார். திமுக ஆட்சிக்கு வந்தா நான் வந்து திமுக ஆட்சிக்கு வர வர செருப்பு போட்ட மாட்டேன் செருப்பு போட மாட்டேன்னு சொன்னார். இன்னைக்கு செருப்பு பதிலாக ஷூ போட்டிருக்காரு. அதை யாரும் நம்ம கேட்கல. இதே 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 அண்ணாமலை சொன்னார், நான் வந்து அதாவது இந்த தமிழ்நாடு முழுக்க நடந்து போக போறேன்னு சொன்னார். நீங்கள் அது அது குறித்து நம்ம யாரும் கேட்கல. அப்போ அண்ணாமலையுடைய பொய்கள்னே இங்கே வந்து புத்தகங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பிரஸ் மீட் ஒன்று இருக்காரா, இப்போ ஒரு சவால், அடுத்த பிரஸ் மீட் ஒரு சவால். நம்ம எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டேங்கிற நம்பிக்கையில் அண்ணாமலை தன்னுடைய தன் தொண்டர்களை திருப்திப்படுத்துவதற்காக தினந்தோறும் ஒரு அறிக்கை விட்டுக்கு இருக்காரு, தினந்தோறும் இலக்கு ஒன்று வச்சுக்கிருக்காரு. அந்த இலக்கை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.